இப்பதான்டா அழகர் கோயில் மலை குரங்கு மாதிரி.
இப்பொழுது சரியான நேரம் காலை ஆறு மணி. வாழ்க்கை என்பது நிறைய சம்பவங்களால் ஆனது.
இல்லை வாடா.
சம்பவங்களை அனுபவிக்க கற்றுக்கொள்.
What bro, what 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 what? ம், நீ யாரா?
யார் ராணி?
சாமி, இது ரெண்டு பேரும் குன்று சாமி. அந்த அநியாயம் பண்றாங்க.
இங்க வாடா. கொண்டுட்டாடா நீயோட அகார நெளிவுக்கு வரவே கூடாது நாடகத்துக்கு.
என்னடா சிரிக்கிற? டேய்
யார் ராணி?
நீ யாரா?
டேய் வாடா.
என்னடா சிவ பூசையில கரடி வந்து கொண்டு வர்றேன். அம்மா, நாடகம் பார்க்குறவங்க இதுல தான் நீங்க குறிப்பா கவனமா இருக்கணும். என்னன்னா, அவன் எதுக்கு அடிக்கும் போது கீழே வர்றானாக்க, பழைய செருப்புகளை திருடி பாலிஷ் பண்ணி விற்கக்கூடியவன் அவன்.
கழுத்துல காதுல இருக்கிறான் பத்திரம்.
பத்திரம். அவன் ரவுண்டிங் வர்றானா புரியல. அப்படியே கொஞ்சம் இங்கே வாங்க.
வளையங்குளத்துல எனக்கு செருப்பு கடை.
வா வா, அடி சார், அடிக்க வேண்டாம் வா தம்பி. டேய் டேய் டேய், பய பயப்படுறான்டா தம்பி. அப்படிங்க அடிக்க மாட்டேன் வா, பாசமா கூப்பிடுறேன் வா, அடிக்க மாட்டேன் வா.
மணிங்க ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. சாமி அடி நல்லா விழுகல, கொஞ்சம் ஏத்தி அடிங்க, வேணா இறக்கி அடிங்க. இப்பதான் சாமி சொல்லுண்டு விழுகுது. ஏ வாடா, ஏ வாடா.
உக்காந்து இதுக்கு மேல அடிக்கிறேன் உட்காந்துட்டேன்.
ஏய் வாடா, ஏய் வாடா, வாடா கரண்டா. ஏய் வாடா, அடிக்க மாட்டாரா வாடா. ஏய் கரெக்டா போடா. இப்பதான்டா அழகர் கோயில் மலை குரங்கு மாதிரி நிக்கிறேன்.
இப்பொழுது சரியான நேரம் காலை ஆறு மணி. வாழ்க்கை என்பது நிறைய சம்பவங்களால் ஆனது.
இல்லை வாடா,
சம்பவங்களை அனுபவிக்க கற்றுக்கொள். சுகம்.
நெருப்புடா, வாடா வாடா. நீ வாங்காத அடியாடா.
ஓய் ஓய் வாத்தாளக்காரே.
டேய்
டேய் ப்ரோ இருங்க ப்ரோ, லேசா ரத்த கசியுது ப்ரோ. பிசு பிசுன்னு என்னடா திஞ்சடா எடுங்கடா.
என்னடா அது?
ஏன் முடிய அலச முடியாதாடா டேய்.
என்னடா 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 அது?
ப்ரோ
இல்ல ப்ரோ, டிஞ்சர்லாம் இல்ல.
இருடா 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 வரேன்டா. ஏய் எசமா குண்டில அடிக்க முடியாதடா
யார் ராணி?
ப்ரோ. ஒரு நாடம் வேணா ஒரு மயிறு வேணா போங்கடா உட்காரு ஓடியா.
ஏலே கேமரா பேக்கடா கொண்டா.
அவன் டான்ஸ்
ஏலே கேமரா பேக்கடா கொண்டு வாடா. ஏய் வாடா முண்ட.
சரி தம்பி, தம்பி பெட்டிக்காரரு அடிக்க மாட்டேன், பாசமா சொல்லி வர சொல்லு. கோணமா
ஏய் வாடா, அடிக்க மாட்டாரா வாடா, நான் பாத்துக்கிறேன்டா வாடா.
சத்தியமா அடிக்க மாட்டேன்னு வர சொல்லு.
ஏலே வாடா, நான் அடிக்கலடா வாடா. இவர்தான் குரு. எது
டேய் வாடா வந்துடா காய்.
அவனை போய் கூட்டி வா, அவனை போய் கூட்டி வா, வெளுத்துருவேன்.
டேய் என்ன தர போன?
அவனை போய் கூட்டி வா, அவனை போய் கூட்டி வா, கூட்டி வாடா. ஏய் அகர கூட்டி வந்து கொல்ல பாக்குறேடா.
மருது லேசா வாய் போடுறான், நல்லா போடுவான்டா.
யார் ராணி?
ஹலோ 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 ஹலோ.
விடாதடா, தொட்டுப்பார்.
ஐயோ,
யார் ராணி?
இந்த மயத்துக்கு தான்டா இவரோட நாடகத்துக்கு நான் வரலன்டா.
யார் ராணி? யாரு?
இந்த ஊறுகாய்ச்ச திங்கிறக்குள்ள என்ன அடி அடிக்கிறீங்க டேய்?
யாரு நீ? யாரு?
நான் சீடருங்க,
சீட என்ன செய்யற?
பொம்பளை கூட்டி கொடுக்குறேன்.
தவறு இல்ல.
தவறு தாங்க.
சரி, உன்னை மன்னித்து விடுகின்றேன்.
சரிங்க, போயிட்டு வரவா?
ஓடிப்போ. அவனை வர சொல்லு.
அரக்கனை வர சொல்லவா?
ஆ போடா, ஓடி போயிரு.
அப்பா நன்றி தெரிவிச்சுட்டு போயிடுறேன் ஒரேதா. ஆமாம், இது வரையிலும் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய பாசமிகு அன்பு கிராமத்தார்களுக்கும், இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக நடத்திய அன்பு குடும்பத்தார்களுக்கும், பாசமிகு நாடகத்தை அமைத்த எனது அன்பு அண்ணா தர்மா அண்ணா அவர்களுக்கும், இணை சார்பிலும் இணை சார்ந்த கலைக்குழு சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறு. நாடகம் நல்லா இருந்துச்சாப்பு? கைத்தட்டுங்க அப்புறம் பரவாயில்ல. ஏன்னா இது வரைக்கும் நாடகம் பா இந்த மாதிரி நாடகம் பார்த்துருப்பீங்களா?
நன்றி நன்றி.
என்ன மாதிரி ஒரு கிறுக்கு பப்புன்னு எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. மறுபடியும் எனக்கு இன்ஸ்டா ஐடி சொல்கிறேன், சைக்கிள் ஜாக்சன் தமிழில் போடுங்க, அப்போ தான் வரும். இங்கிலீஷில் போட்டுறாதீங்க. குல்லா போட்டு பச்சை கட்டு தொப்பி போட்டு இருப்பேன். எல்லோரும் ஃபாலோ பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. ஆமாம், அதில் போக நம்ம தெளி தெளிவாக விடிய விடிய நம்மளோட யூடியூப் சேனல் பதிவு செய்த அன்பு உடன்பிறப்பு Medai Nadagam யூடியூப் சேனலுக்கு எல்லாரும் தொடர்ந்து ஆதரவு தாங்க. ஆமாம், எல்லா இடத்தையும் பிரியா விடைபெற போயிட்டு வரனப்பு.
டேய்
நன்றி நன்றி.
டேய் போடா, போயிட்டு அவனை வர சொல்றான். இப்ப பாரு அவனை. இப்ப பாரு.
ஆறா ஆறா அது இடத்துல வந்து சவுண்ட் விடுறது எங்கடா?
ஆறா நொக்காளி.
டேய் சிஷ்யா, பொம்பளை கூட்டு வர சொன்னேன், எங்கடா பொம்பளைய?
டேய் டேய் கை யாரா நீ?
பொம்பளை எங்கடா? நீ யாரா? ஏன் இடத்துல ஏன் இடத்துல ஆடுறா நீ? நான் யார் தெரியும்ல?
யாரு?
சாகா வரம்பட்டுவேன். என்கிட்டயே உன் இதை காட்டுறியா?
மகிஷாசுர அரக்கனாகட்டும் நீ தானே?
வேணா நீ வேணா எனக்கு சிஷ்யனை சேர்ந்துக்கவே.
உனக்கு எப்படியாப்பட்ட இறப்புகள் வேண்டும் சொல்லி ஈசன் இடத்துல வர கேட்டாய்.
அதாவது ஈசனாகப்பட்டவன் அறுபது வயது ஆணுக்கும் ஐம்பத்தி ஐந்து வயது பெண்ணுக்கும் ஒரே பிரசவத்துல ஏழு பிள்ளை பிறக்குமா?
சரி. ஓஹோ, பிறந்திருக்கிறது.
டேய் பிறக்காது.
பிறந்து உன்னை அழைப்பதற்காக தாயாகட்டும் வந்து கொண்டிருக்கின்றார். தாயே வாருங்கள், வாருங்கள் தாயே,
வருகிறாளா? வர சொல், வர சொல். என் சிசியன் கூப்பிட்டு விட்டதோட நீ ஒரு நல்ல பொம்பளைய கூட்டு விடு.
வாருங்கள் தாயே, வாருங்கள்.
அப்ப வந்து நீ வந்து எனக்கு பொம்பளை கூட்டி விடுற. அடே குஞ்சுண்ணே, எனக்கு புது சிசியன் கிடைச்சிட்டாண்டா பொம்பளை கூட்டி விடுறதுக்கு.
ஹலோ
ஏய், நான் யாரு? அசுரர்களுக்கெல்லாம் அசுரன், வீரனுக்கெல்லாம் வீரன், மகிஷாசுரனா. என்னை அழிக்க எவனாடா முடியும்? அடாடாடாடாடாடா, வா, இப்படி பொம்பளைடா எதிர்பார்த்த என் சிசியம் கூட இப்படி கூட்டுற மாட்டான். அடாடாடாடாடா,
டேய், யாரா நீ?
என்ன என்ன கத்துற
உனக்கு என்ன வேண்டும்?
நீதேன்? அவ்வளவுதான். பரவாயில்லப்பா, ஈஸியா ஒத்துக்கிருச்சு.
நான் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றாய்.
ரைட்டு, பொம்பளை தானே.
டேய், நான் யுத்தம் நடத்த போகின்றேன்.
ஏய்,
என் யுத்தத்துக்கு வந்து வர்ற பார்க்கலாம்.
யுத்தம் யுத்தம் பின்னாடி செய்வோம். முத ஒரு முத்தம், அப்புறம் செய்வோம் யுத்தம்.
வாடா
வா.
Hello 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 hello.
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, அரக்கனை அழித்து விட்டு எந்த குறையும் இல்லை.
தாயே, அம்மா, சரி,
உனக்கு என்ன வர வேண்டும் கேளு பார்க்கலாம்.
உலகத்தில் மூன்று வரங்கள் வேண்டும். அதற்காக தாலி வரம் கேட்டு வந்தா எந்த தாயாரே, தாலி வர கொடுக்க வேணும் எந்த தாயாரே.
தாலி வரம் கேட்பவர்க்கே எந்த மகனே, தாலி வரம் தருகிறண்டா எந்த மகனே.
அம்மா மலை வர கேட்டு வந்தா எந்த தாயாரே, மலை வர கொடுக்க வேணும் எந்த தாயாரே.
அலைவாரம் கேட்பவர்க்கே எந்த மகனே, நான் மலைவாரம் தருகிறண்டா எந்த மகனே.
அம்மா குழந்தை வரம் கேட்டு வந்தா எந்த தாயாரே, குழந்தை வர கொடுக்க வேணும் எந்த தாயாரே.
எந்த செல்வம் வேண்டுவர்க்கே எந்த மகனே, நான் எந்த செல்வம் தருகிறண்டா எந்த மகனே.
தாயே, அம்மா, அம்மா, சரி,
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, இந்த ஊர் மக்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நாடு செழித்து நல்ல மழை பெய்து ஊரு செழித்து உத்தமலை பெய்து இந்த ஊரில் நான் விண்ணுக்கும் மண்ணுக்கும் காட்சியளிப்பேன்.
அப்படி ஆகட்டும்,
அப்படியே எல்லோரும் நன்றாக இருங்கள். மகனே பெரிய கருப்பு, நீ அழகுமலை சென்று வா. மகனே சின்ன கருப்பு, நீ கொல்லிமலை சென்று வா. நான் அழைத்த நேரத்தில் ஓடோடி வர வேண்டும்.
அப்படி ஆகட்டும் தாயே.
சென்று வா. கருணை உள்ளத்தோடு அம்மா கருணை மாறி தருகிறார். கருணாக ஒருவடுத்து அருமாறி பொழிகிறார். அகிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு நனைவாழும் காமாட்சியம்மா. கருணை உள்ளத்தோடு அம்மா கருணை மாறி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். இலையிலே முண்டக கன்னியம்மா மாங்காய் மலைவாழ் காமாட்சியம்மா. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. அகிலாண்டேஸ்வரியே மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ள தோடு அம்மா கருணை மாறி தருகிறார். கருணாக உருவெடுத்து அருள்மாறி பொழிகிறார். புன்னைநல்லூர் மாரியம்மா பலவங்க தேடியம்மா. புன்னைநல்லூர் மாரியம்மா புகழ் வழங்கும் தேவியம்மா. செல்வமெல்லாம் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா. எண்ணமெல்லாம் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகிறார். மாவிளக்கு போட்டு வந்த துணிவுணங்கி எங்கே நின்றார். தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார். மகோகி ஏற்றி உந்தன் மாணவாக ஓடுகின்றார். தொட்டிலே குழந்தையாக கருமாரி அருகிறார். தொட்டிலே குழந்தையார் கருமாரி அருகிறார். அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. அகிலாண்டேஸ்வரியே மகமாயி அம்மா தாயே கருமாரி.
நன்றி நன்றி நன்றி. ஹலோ, இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களும் சுற்று வட்டார நாடக கலை ரசிக பொதுமக்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக மனமார நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதுவரை சிறந்த முறையில் ஒலி அண்ட் ஒலி அமைத்துக் கொண்டிருக்கும் எம் கே ஆடியசன் அவர்களுக்கு எங்களது கலை குடும்பத்தை சார்பாக நன்றி நன்றி இந்த வணக்கம்.
ரகுபதி ராகவ ராஜா ரகுபதி ராகவ ராஜா ராம் பாவன சீதாராம் சீதாராம். தவத்திரு பிடி சங்கரதாஸ் சுவாமிகளின் நாமம் வாழ்க வாழ்க வாழ்க.